வணக்கம். நம்ம லட்சியத்தை நினைச்சோ அல்லது ஏதாவது ஒரு வெற்றியை எதிர்பார்த்தோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு செயலை செய்யணும், ஒரு பெரிய செயலை செய்யணும், ஒரு பெரிய சாதனையை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நாம் எதையாவது ஒன்று நினச்சி மனசுக்குள்ள கற்பனை பண்ணுறதோ அல்லது செயல்பாட்டில் இறங்குறதோ இந்த மாதிரி வந்து நம்ம யோசிப்போம் இல்லையா? அப்படி யோசிக்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நினைக்கிறது நடக்குமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் மனசுக்குள்ள நினச்சிட்டே இருப்பாங்க. இந்த தடுமாற்றம் இருந்துகிட்டே இருக்கும். இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரி, அல்லது இதை செயல்படுத்த முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரி, நம்மளால முடியுமா, இவ்வளோ பெரிய விஷயம் நம்மளால முடியுமா, இவ்வளோ பெரிய சாதனை நம்மளால செய்ய முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய எண்ணங்கள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். நாம் வந்து ஒன்றை பற்றி நினச்சிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது தொடர்ந்து, அதாவது ஒரு ந நேர்மறையான சிந்தனையாக இருக்கணும். அதே சமயத்தில் நாம் நினைக்கிறது வந்து நம்முடைய லட்சியத்தை நோக்கிய பயணம் அல்லது நம்ம வெற்றியை நோக்கிய பயணம், நம்ம நம்முடைய உயர்வை நோக்கிய பயணம், அந்த மாதிரி நமக்கோ அல்லது மற்றவங்களுக்கோ பயன்படுற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயமா இருந்து அதை நம்ம தொடர்ந்து நினைச்சிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, அதாவது இதை சாதிக்கணும், இதை செஞ்சாகணும், இதை கண்டிப்பா முடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டே இருந்தோம்னா பல தடங்கல்கள் இருந்தா கூட அந்த செயல் வந்து கண்டிப்பா கைகூடும் அப்படிங்கிறது தான் இங்கிலீஷ்ல வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஈர்ப்பு விதி, புவி ஈர்ப்பு விதி இல்லைங்க, இது கிட்டத்தட்ட புவி ஈர்ப்பு விதி மாதிரி தான். புவி ஈர்ப்பு விதி இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும், ஆனா அது நமக்கு கண்ணுக்கு தெரியாது இல்லையா? அதே போலதான் இந்த ஈர்ப்பு விதியும் லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிறதும் வந்து இந்த பிரபஞ்சத்தை நோக்கி, இந்த பிரபஞ்சத்துல நாம வந்து எதையாவது ஒண்ணு நாம சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சு மனசுல நினைச்சிட்டே இருக்கும்போது, ஒன்றை அடையணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது நேர்மறை எண்ணங்களா இருக்கணும். அதை நான் ஏற்கனவே சொன்னேன். நேர்மறை சிந்தனைகளா இருக்கின்ற பொழுது அதை அடையணும்னு நினைக்கும் போது தொடர்ந்து நம்ம அதை பத்தியே நினைச்சிட்டே இருக்கிறோம்னா கண்டிப்பா அது கை கூடும் அப்படிங்கிறது தான் உண்மை. இதுக்கு வந்து நிறைய உதாரணங்கள் இருக்கு. வாழ்வியல் உதாரணங்களே நிறைய இருக்கு. நிறைய பேர் இருக்காங்க, நிறைய சாதனை மனிதர்கள், சாதனையாளர்கள் நம்ம நாட்டிலையும் சரி வயல் வெளிநாடுகள்லையும் சரி நிறைய பேர் இருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச ஒரு உதாரணம், உங்களுக்கெல்லாம் பிடிச்ச ஒரு திரைத்துறை சார்ந்த ஒரு விஷயம் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். எஸ் எஸ் வாசன் பிரம்மாண்டத்துக்கு பெயர் போனவர். அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய இயக்குனர் சங்கர் இருக்கார் இல்லைங்களா, அவருடைய படம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிரம்மாண்டம் இருக்கும். ஒரு பாடல் காட்சியா இருந்தாலும் சரி, ஒரு சண்டை காட்சியா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே நிறைய பெரிய பெரிய செட்டெல்லாம் போட்டு பெரிய அளவுல எடுப்பார், நிறைய பொருட்செலவுல எடுப்பார் சங்கர். அந்த காலத்து சங்கர் அப்படின்னு சொல்லணும்னா அது வந்து எஸ் எஸ் வாசன் தான். ஆனா அவரை இவர் பேரை வச்சு சொல்லக்கூடாது, இந்த சங்கரை வேணா அவர் எஸ் எஸ் வாசன்ற அளவுக்கு சொல்லலாம் நம்ம. இருந்தாலும் உங்களுக்கு புரியணுமே, இந்த காலத்துல இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு, யங் ஜென்ரேஷனுக்கு இவங்களுக்குலாம் புரியணும் இல்லையா, அதுக்காக தான் நான் அப்படி சொன்னேன். ஏன்னா பெரிய பெரிய பிரம்மாண்டங்களை கிராஃபிக்ஸ் எல்லாம் இல்லாத காலத்துல கொடுத்தவர் வந்து எஸ் எஸ் வாசன் அவர்கள். இப்போ அவர் பார்த்தீங்கன்னா நிறைய சந்திரலேகா அப்படிங்கிற ஒரு படம், ஒரு பழைய படம் எடுத்துக்கிட்டோம்னாவே போதும், அவருடைய பிரம்மாண்டம்ங்கிறது எந்த அளவுக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். நான் சொல்ல வந்த படம் வந்து சந்திரலேகா கிடையாது, ஔவையார் அப்படின்னு ஒரு படம். நமக்கு ஔவையார் பத்தி தெரியும், ஔவையாருடைய வாழ்க்கை வரலாறு அப்படிங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு பாடல்கள் மூலமா கதைகள் மூலமா நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, படிச்சிருப்போம். நிறைய ஔவையார் பாடலை படிக்காம தமிழ் பிள்ளைகள் படிச்சு வரவே முடியாது இல்லையா? ஆஹ் பள்ளிக்கூடங்கள்ல நமக்கு வந்து ஒன்னாம் வகுப்பு தொடங்கி ஆத்திச்சூடியில இருந்து நமக்கு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற வரைக்கும் நீங்க தமிழ்ல படிக்கும்போது, தமிழ் ஒரு பாடமா படிக்கும்போது ஔவையாருடைய பாடல்கள் கண்டிப்பா நீங்க படிச்சிருப்பீங்க. ஔவையாருடைய கதைகள் பத்தியும் நமக்கு தெரியும். ஔவையாரே ரெண்டு மூணு பேர் இருந்திருக்காங்கன்னு சொல்றாங்க, அதெல்லாம் வேற, இப்ப நம்ம அதுக்குள்ள போக போகல. நான் சொல்ல வந்த விஷயம் வந்து எஸ் எஸ் வாசன் வந்து ஔவையார் பத்தி படம் எடுக்கணும்னு ஒரு ரெண்டு வருஷமா மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்காரு. ஒரு கலைப்படைப்பு மாதிரி அதை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டே இருக்காரு. அந்த அதை பத்தி அவர் வந்து இயக்குனர் கொத்தமங்கலம் சுப்பு அவர்கிட்ட வந்து சொல்றார், ஔவையார் பத்தின கதைகள்லாம் சேகரிங்க, நம்ம வந்து அந்த படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. தயாரிப்பாளரா எஸ் எஸ் வாசன் இருக்கிறாரு, ஔவையார் படத்தை இயக்கியவர் வந்து கொத்தமங்கலம் சுப்பு. சரி, இதுல என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னா, இப்ப நான் முதல்ல சொன்னேன் இல்லையா ஒரு விஷயம், உன்னை பத்தி நினைச்சிட்டே இருந்தாக்கா அதுல எத்தனை தடங்கள் இருந்தாலும் எத்தனை இடர்பாடுகள் இருந்தாலுமே வந்து அது கை கூடும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு மிகச்சிறந்த சான்று அப்படின்னு சொல்லணும்னா, ஒரு நல்ல எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லணும்னா அது ஔவையார் படம் தான். ஔவையார் படம் எஸ் எஸ் வாசன் அவர்களுடைய எண்ணம் எப்படி செயல்பாட்டுக்கு வந்தது அப்படிங்கிறது தான் இப்ப நான் சொல்ல போற விஷயம். இந்த ஔவையார் படத்துல வரக்கூடிய கதைகள் நிறைய சின்ன சின்ன கதைகளா இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா மூணு அரசர்கள் ஒன்னா சேர்ந்து ஔவையாரை வந்து தாக்குற மாதிரி ஒரு காட்சி அதுல இருக்கும். உடனே ஔவையார் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மனம் நொந்து போயிட்டு விநாயகர் கிட்ட வந்து வேண்டிப்பாங்க. அதாவது அவர்கிட்ட ஒரு கோரிக்கை வைப்பாங்க, ஏன் இந்த மூணு அரசர்களும் இப்படி இருக்காங்க, இவங்களுடைய தொல்லையில இருந்து என்னை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஔவையார் வந்து வேண்டிப்பாங்க. இது வந்து ஒரு காட்சி. இதுக்கு வந்து என்ன பண்றாரு வாசன்னா, அவருடைய கதை, அதாவது கதையை மாத்துறார். திரைப்படத்துக்காக ஒரு பிரம்மாண்டத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த கதையை வந்து எப்படி மாத்துறாரு அப்படின்னு சொன்னா, ஔவையார் வேண்டன உடனே விநாயகர் வந்து நூறு யானைகளை அனுப்பிச்சு அந்த அரசர்களுடைய கோட்டைகளை எல்லாம் தகர்க்கிற மாதிரி ஒரு காட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு முடிவு பண்றார். ஒரு யானையை கொண்டு வந்து படம் எடுக்கிறது அப்படிங்கிறதே பெரிய செலவு, நிறைய சிக்கல்லாம் இருக்கும். யானையை வச்சு பராமரிக்கிறதோ யானையை வச்சு காட்சிகள் எடுக்கிறது எல்லாமோ. நூறு யானைகள் யோசிச்சு பாருங்களேன். இப்போ நான் இந்த விஷயத்த கேட்டுட்டே இருக்கிற உங்களுக்கு வந்து அதுக்கு என்ன கிராபிக்ஸ்ல பெருசா கொண்டு வந்துட்டா போச்சு அப்படின்னு தோணும். நான் சொல்ற காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இந்த படம் வந்தது. அதை தயாரிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு இது. இந்த அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல நூறு யானைகளை வைத்து ஒரு படம் எடுக்கிறது அப்படின்னு சொன்னா அது சாதாரண விஷயமே கிடையாது. அதை விட ஒரு பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, எஸ் எஸ் வாசன் முடிவு பண்ணிட்டாரு, நூறு யானைகளை வச்சு ஒரு கோ அந்த அரசர்களுடைய கோட்டையை தகர்க்கிற மாதிரி காட்சி அமைக்கணும்னு சொல்லி. சரி, நூறு யானைகளுக்கு எங்க போறது, அப்படி ஒரு ரெண்டு யானை அஞ்சு யானை அப்படின்னா கூட பரவாயில்ல, நூறு யானைகள் அப்படிங்கிறதுனால எங்க போறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காரு. ஆனாலும் இந்த காட்சி மனசுல உருவாகிட்ட அந்த காட்சியை வந்து எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவர் மனசுல இருந்துட்டே இருக்கு. என்ன செய்யலாம் ஏது செய்யலாம்னு எங்கெங்கோ தேடுறாங்க, அலையிறாங்க. நூறு யானைகளை ஒரே நேரத்துல கொண்டு வரணுமே அப்படிங்கிற மாதிரி தேடிட்டே இருக்காங்க. அதை பத்தி நினைச்சிட்டே இருக்காரு எஸ் எஸ் வாசன். அந்த நேரத்துல ஒரு தகவல் வருது. என்ன தகவல் அப்படின்னா, கர்நாடகால இருக்கக்கூடிய கூர்க்கு பகுதி இருக்கு இல்லையா, காவிரி தொடங்குற இடம், அந்த கூர்க்கு பகுதி இருக்குல்ல, அந்த பகுதிகளில் காடுகள்ல இருந்து வந்துட்டு சுத்திட்டு இருக்கிற யானைகள் கிட்டத்தட்ட நூறு யானைகள், உம் கிட்டத்தட்ட இல்ல நூறு யானைகளே இருக்கும். அந்த நூறு யானைகளை வந்து பிடிச்சு அதை வந்து என்ன பண்றாங்கன்னா கப்பல் மூலமா அந்தமானுக்கு அனுப்புறதுக்கு அரசாங்கம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த கப்பல் வந்து சென்னைக்கு சென்னையில இருந்து நூறு யானைகளை கப்பல் மூலமா போறதுக்கு சென்னை துறைமுகத்துல இருக்கிறதா ஒரு தகவல் வருது. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே ஒரு எஸ் எஸ் வாசன் என்ன பண்றாருன்னா உடனடியா போய் அந்த யானைகளை வந்து தன்னுடைய படப்பிடிப்புக்கு பயன்படுத்திக்கிறதுக்காக அதை கேட்கறதுக்காக போறார். அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாடுகள் நிறைய இருக்கும் இல்லையா, அதெல்லாம் மீறி அதை கொண்டு வரணும் அப்படிங்கிறது நிறைய சிக்கலா இருக்கு. இருந்தாலும் தொடர்ந்து விடாம முயற்சி பண்ணி எப்படியோ அதை வந்து இப்ப அனுமதி வாங்கிடுறார். அனுமதி வாங்குறதுங்கிறது ஒரு இடத்தோட நிக்கிறது இல்லை, அது அது நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த அனுமதியும் வாங்கிட்டு நூறு யானைகளையும் கொண்டு வந்துடுறாரு, ஸ்டுடியோவுக்கு கொண்டு வந்துடுறாரு. அதுக்கு பிறகு ஒரு பெரிய கோட்டை மாதிரி செட்டு போடுறாங்க. அந்த செட்டு போட்டு அந்த கோட்டையை அந்த யானைகள் தகர்க்கிற மாதிரி படம் படப்பிடிப்பு நடத்துறாங்க. கிட்டத்தட்ட பத்து நாள் வந்து அந்த படப்பிடிப்பு நடக்குது. யோசிச்சு பாருங்க, ஒரு யானைக்கு ஒரு நாள் வச்சு பராமரிக்கணும் அப்படின்னாவே நிறைய செலவாகும். நூறு யானைகள் பத்து நாள் வச்சு பராமரிச்சு படப்பிடிப்பு நடத்தணும் அப்படின்னு சொன்னா எவ்வளவு செலவாயிருக்கும் இல்லையா? அந்த பத்து நாள் யானையை பராமரிச்ச செலவு இருக்கு இல்லையா, அதை வச்சு மூணு சினிமா எடுத்திருக்கலாம். ஆனா எஸ் எஸ் வாசன் வந்து அதை பத்திலாம் கவலையே படலை. ஏன்னா ஔவையார் படத்துக்கு கே பி சுந்தராம்பாள் ஔவையாராக நடிக்கிறதுக்கு அவங்க நடிக்க மறுத்துட்டாங்க. இல்ல நான் நடிக்க வரல, எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி. அப்படி மறுத்தவங்களை வந்து அந்த காலத்திலேயே வந்து அந்த அம்மா வந்து இப்படி சொன்னா அவரு நம்மளை கூப்பிட மாட்டாருன்னு நினைச்சு என்ன சொல்றாங்கன்னா, நான் நடிக்கணும்னா எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் தரணும். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல ஒரு லட்சம் ரூபாங்கிறது எவ்வளவு பெரிய தொகை யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் தரணும்னு அவங்க சொல்லி இருப்பாங்க. அதையும் கொடுக்குறேன்னு ஒத்துட்டு இருப்பாரு அவர். அந்த மாதிரி அந்த படம் வந்து எடுக்கப்பட்டது. கே பி சுந்தராம்பாள் ஔவையாராக நடிச்சாங்க அதுல. உம் இப்ப இந்த காட்சி முடிஞ்சதா, பத்து நாட்கள் வந்து படப்பிடிப்பு முடிஞ்சது. முடி அதுக்கப்புறமே கூட அவருக்கு வாசனுக்கு வந்து திருப்தி வரல. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இன்னும் பிரம்மாண்டம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். அஹ் பாரி வள்ளல், ஔவைக்கும் பாரிக்கும் உள்ள நட்புலாம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். பாரி வள்ளல் வந்து என்ன பண்றாருன்னா, ஔவையை வந்து வரவேற்கிறதுக்காக ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்கணும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறாரு. இது க இந்த படத்துல வரக்கூடிய காட்சி, இந்த காட்சி வந்து எஸ் எஸ் வாசன் அவர்கள் மனசுல உருவான காட்சி.
கதை வேறையா இருக்கும், திரைப்படத்துக்காக க கதை அமைப்பு வந்து மாத்தி அமைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி. அந்த வரவேற்புக்கு வந்து ஒரு தெரு முழுக்க ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவு பண்ணி செட்டு போடுறார்கள். அங்க வந்து ஔவையார் வந்து பாட்டு பாடி நடனமாடி வரவேற்கிற மாதிரி ஒரு பெரிய நீண்ட தெருவுல ஒரு பெரிய செட்டு போட்டு அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமா அந்த படத்தை எடுத்திருந்தார். அந்த படம் வெற்றி அடைஞ்சதா என்ன அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கப்புறம். இன்னொரு சிறப்பு இந்த படத்துக்கு என்ன அப்படின்னு சொன்னா, இந்த படம் பார்க்க வரணும்னு சொல்லிட்டு அங்க சென்னை முழுக்க வந்து மக்களுக்கு நேரடியா திருமண பத்திரிகை மாதிரி இந்த படத்தை பத்தின விளம்பரம் வந்து ஒரு பத்திரிகையா எடு அடிச்சு கண்டிப்பா வந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தர் வீட்லயும் போய் அந்த அழைப்புதழை கொடுத்ததா அந்த படத்தினுடைய வரலாறு சொல்கிறது. நான் சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒன்றை பத் பற்றி நாம் நினைத்து கொண்டே இருந்தால் தொடர்ந்து நம்ம மனசுக்குள்ள இதை சாதிக்கணும், இதை அடையணும், இந்த வெற்றி பெறணும் அப்படிங்கிற மாதிரி நாம தொடர்ந்து சிந்திச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் நமக்கு அதற்கு உதவி செய்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு, நூறு யானைகளை கொண்டு வர முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில திடீர்னு அப்படி ஒரு வாய்ப்பு அமைஞ்சு அதை கொண்டு வந்து அந்த படத்துல பயன்படுத்தினார் இல்லைங்களா எஸ் எஸ் வாசன். இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டா இந்த அதாவது ஈர்ப்பு விதிக்கு, லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் உங்க மனசுல என்னெல்லாம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களோ நேர்மறை சிந்தனையாக நாம இந்த இந்த வாழ்க்கையை நாம ஜெயிக்கணும், நாம இந்த தொழில வெற்றி அடையணும், நாம இந்த கல்வியை அடையணும், இந்த பதவியை அடையணும், நாம வந்து நம்ம குடும்பத்தை நல்ல நிலைக்கு கொண்டு வரணும். அவங்கவுங்க வாழ்க்கையை பொறுத்து, அவங்கவுங்க வாழ்க்கை சூழலை பொறுத்து, வயதை பொறுத்து உங்களுக்கு வந்து குறிக்கோள் வேற வேறையா இருக்கலாம். ஆனா அந்த குறிக்கோளை பற்றி நாம் தொடர்ந்து சிந்தித்து கொண்டே இருந்தால் அது செயல்படுவதற்கு இந்த பிரபஞ்சம் நமக்கு உதவும் என்பதுதான் ஈர்ப்பு விதியினுடைய கொள்கை. நீங்களும் அது போல செயல்படுத்துங்க என்று சொல்லி வாழ்த்து கூறி இந்த வீடியோவை பார்த்த உடனே இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.